அரசாங்கம் ஏய்யா இந்த மண்டை ஓட்டோட இந்த வயசான கிடக்குல தள்ளாடி நாலு காலில் நடந்து ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து உட்கார கூட இடம் இல்லாம இடுப்பொடைஞ்சு வந்து எலும்பு முதுகெலும்பெல்லாம் நொந்து போய் என் பிள்ளைங்க எல்லாம் படிக்கலையா, படிப்பறிவு இல்லாம இப்பதான் படி படின்னு அரசாங்கம் உதவி பண்ணுது, படிங்க படிங்கன்னு சொல்லி. அப்பெல்லாம் எங்க பிள்ளைங்களுக்கு படி படின்னு சொல்ல வரலையா. முடிஞ்ச அளவுக்கு நாங்க காப்பாத்தல ஐயா. ஐயா ஒருத்தருக்கு கொடுக்கிற பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கிற ஒரு சுமந்துட்டு போற பணத்துக்கு கொடுத்தது பலியானது நானூறு பேருக்கு கொடுத்துருக்கலாமே, எங்க விவசாய கடனை தள்ளுபடி பண்ணலாமே, தனியார்ல வாங்கியிருக்கோம் ஐயா. எங்க வீடு நிலமெல்லாம் அடவுல இருக்கு ஐயா, எங்களுக்கு வேற வழி இல்லை ஐயா. ஏதாச்சும் வேலை கிடைச்சா கூட போலாம், எனக்கு வயசு இல்லை ஐயா, என் பிள்ளைக்கு படிப்பு இல்லை. நீங்கதான் ஐயா சொல்லணும். ஸ்டூடெண்ட்டுங்க நாலு நாளா எங்களை பணியிலையும் அவங்களும் பணியிலையும் பார்க்காம கொள்கையும் பார்க்காம ஸ்டூடெண்ட்ஸ் கட்சிக்காரவங்க எல்லாம் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. ஆனா அவங்க இல்லைன்னா நான் எல்லாரும் பெட்ல ஹாஸ்பிட்டல்ல கிடந்திருப்போம். எங்களை பார்க்க ஆள் இல்லை. இந்த பூரா எங்களுக்காண்டி உலகம் பூரா தெரியறதுக்கு நீங்க தான் ஏன் ஆதரவு கொடுக்கணும். எங்களை தெரியப்படுத்துங்க. நாங்க விளம்பரத்துக்காண்டி வரல. நாங்க வீட்டுல படுற கஷ்டம் இப்ப ரோட்ல படுறோம். ரோட்ல பட்டாலும் வீட்டுல செத்தாலும் எங்களுக்கு யாருன்னு தெரியாம போயிரியா. கடனும் கடனுக்காண்டி கேட்டா புருஷன் முண்டாட்டி சண்டை, மாமியார் மாமனார் சண்டைன்னு சொல்லுவாங்க ஐயா. ஆனா இங்க உயிர் கூட போக்கலான்னு நாங்க நினைச்சோம். இந்த உயிர் போக்குனா கூட இங்க அனுமதி தரல போலீஸ்காரவங்க. ஆனா போலீஸ்காரவங்க நான் அங்க காட்டுறேன், அவங்கள காட்டுறேன், இவங்கள காட்டுறேன்னு சொன்னாங்க. இந்த பன்னீர்செல்வம் ஐயா வந்தாரா முத நாள் வந்து இங்க ஏன்னு வந்து கூட பார்க்கல. ஆளுங்கட்சிக்காரங்களே இந்த மாதிரி இருந்தா எதிர்கட்சிக்காரவங்க போராடினாலும் வாய மூடு, போலீஸ்காரங்க மட்டும் உங்களை வெளிநடத்திடுவேன்னு சொல்றாங்க. எங்களை பத்தி குரல் கொடுத்தாலும் சட்டசபையில குரலை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு நீங்க தான் ஒரு தீர்வு காணணும்.
இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா நீங்கள் சோறு சாப்பிட்றதே வெக்கப்படணும். நானே இந்த வீடியோ பேசி முடிச்சுட்டு போய் சாப்பிட தான் போகிறேன். சாப்பாடு கையில் எடுத்துட்டு ரொம்ப கூசுது. எல்லாம் ரோட்டில் உட்காந்துருக்காங்க டெல்லியில். நிறையா பெண்களும் இருக்காங்க. எல்லோரும் விவசாயத்தை காப்பாற்றணும்னு போராடுறாங்க. ஆனால் விவசாயத்தை யாருமே காப்பாற்ற வேணாம். மனுஷங்க சாப்பிட்ற வரைக்கும் விவசாயம் இருக்கும். நமக்கு தேவையானவங்க இப்போதைக்கு முக்கியமானவங்க யாருன்னா விவசாயிங்க தான். அவங்க இதை விட்டு போயிட்டாங்கன்னா பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிக்கு விவசாயம் போயிடும். ஸோ அப்போ தான் நமக்கு விவசாயிங்களோட அருமை புரியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இதெல்லாமே தெரியும், இருந்தாலும் இதை மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேறு போஸ்ட்லாம் போடுறத தவிர்த்துட்டு நீங்கள் இப்போ தான் டெல்லிக்கு போயிருக்கோம். இவ்வளோ நாளாக தமிழ்நாட்டுக்குள்ளேயே பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ தான் வந்து இந்த நெட்டு கிட்டலாம் வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த ப்ரொடெஸ்ட் கொஞ்சம் பெருசாகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வேறு போஸ்ட்லாம் போடுறத விட்டுட்டு இந்த இந்த போராட்டத்தை கொஞ்சம் பெருசாக்க ட்ரை பண்ணுங்கள்.
விவசாயிங்க இல்லை நமக்கு பின்னாடி அப்படின்னா நம்ம தோத்துருவோம், அடிமையாயிருவோம். ஸோ தயவு செஞ்சு விவசாயிகளை காப்பாற்றுங்க. விவசாயத்தை காப்பாற்ற வேணாம், விவசாயிகளை காப்பாற்றுங்க. அவங்களோட அவங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்கு நிறைய பேர் வச்சுருக்காங்க பதிலாம். ஸோ அதெல்லாம் வெளில வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த இந்த கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக்கணும். ஸோ அதுக்காக அந்த போஸ்ட்டு நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். நன்றி.